Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்லா ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி சோழா பூரி எப்படி வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். பூரி நம்ம எப்பவும் வீட்டில் பண்ணுறது தான், எல்லாருமே ஏற்கனவே பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி சோழா பூரி நீங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த சோழா பூரி பண்ணுறதுக்கு பொருட்கள் எல்லாமே எப்பவும் நம்ம வீட்டில் இருக்கிறது தான். சின்ன சின்ன பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் போயிட்டு பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen வந்து சோழா பூரி தான் செய்ய போகிறோம். இந்த காலை டிஃபனில் நமக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து இந்த சோழா பூரி போட்டு சும்மா பூரினா ஒரு பிரியர்கள் நிறையா இருக்காங்க. அந்த சோழா பூரி எப்படி பண்ணலாம் தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம வந்து அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு மூன்றரை கப்பு இருக்கும். அந்த மைதா மாவோடு சேர்த்து நம்ம இங்கே கால் கப்பு ரவை, எப்பயும் போல் சாதாரண ரவை, வறுக்காத ரவை, அதை அப்படியே இதில் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போல் தூள் உப்பு, அதையும் சேர்த்துடலாம். ஜீனி ஒரு டீஸ்பூனு, அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சோடாப்பு ஒரு கால் டீஸ்பூனு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. ஒரு கால் கப்பு தயிர், அதான் புளிக்காத தயிர், ஃப்ரெஷ்ஷாக உள்ள தயிர், அதை கால் கப்பு இதில் சேர்த்துருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், நெய் இல்லைன்னா எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இதை போட்டு எல்லா மாவோடு சேர்ந்து நல்லா கலந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம் ஒரு தடவை. இப்போ நல்லா நம்ம எல்லாத்தையுமே தயிரையும் நெய்யையும் போட்டு நல்லா அந்த மாவோடு சேர்த்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பூரி மாவு பதத்துக்கு பிசையணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். தண்ணி இப்போ ரெண்டாவது ரவுண்டு கொஞ்சம் ஊற்றிருக்கேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சாச்சு. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இரநூத்தம்பது எம்எல்லேருந்து ஒரு முந்நூறுக்குள்ளே தேவைப்படும். நீங்கள் பார்த்து பிசையும் போது கூட்டி குறைச்சி பிசைகிற தன்மைக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இரநூத்தம்பது எம்எல்லேருந்து ஒரு முந்நூறுக்குள்ளே நமக்கு செலவாயிருக்கு. மாவு வந்து இது வந்து சப்பாத்தி மாதிரி ரொம்பையும் கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லேசாக நம்ம, ஏன்னா ரவை எல்லாம் சேர்த்துருக்கோம், அது நல்லா கொஞ்சம் ஊற வைக்கணும். ஊறி வரும்போது நமக்கு அது சரியாக இருக்கும். நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. இது கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து கையில் மாவு ரொம்ப இருந்ததுனால அப்படி ஒட்டி பிசையும் போது ஒட்டி ஒட்டி வராங்க. லேசாக நான் கையை கழுவிட்டேன். நல்லா அந்த மாதிரி அழுத்தி கொடுத்து நல்லா பிசைஞ்சிடணும். அதெல்லாம் சேர்த்து இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் லேசாக இலக்கமாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் எடுத்து நல்லா மேலே நல்லா தடவி விட்டுருங்க. நல்லா ஒரு மூடி போட்டு கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்தில் ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வைக்கணும். இப்போ நல்லா மூடி போட்டு ஊற வச்சுக்குவோம். மூடி வச்சு நல்லா ஊற வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து சோழா பூரி மாவு பிணைஞ்சு வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு, நல்லா ஊறி வந்திருக்கு. இதை நம்ம ஒரு தடவை நல்லா மறுபடியும் ஒருக்க பிசைஞ்சுக்கிறோம்னா அமுக்கி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறணும். இந்த மாவை வந்து இந்த மாதிரி நல்லா சேர்த்து நம்ம ஊறின பிறகு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா உருட்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இருக்கிற மாவில் பாதி மாவு எடுத்துருக்கோம். பாதி மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி டேபிளில் நீங்கள் லேசாக மைதா மாவை பரப்பிட்டு நல்லா அழுத்தி கொடுங்க. இப்போ நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து உருண்டை போட போகிறோம். உருண்டை வந்து சும்மா சாதாரணமாக நம்ம கைட்டே போடணும்னாலும் போட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி நம்ம ஒரு கரெக்டான அளவில் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி போட்டு கட் பண்ணிட்டு நம்ம அதை சின்ன சின்ன பீஸுகளாக நம்ம எடுத்துக்கலாம். அதுக்காகத்தான் அந்த மாதிரி போட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து நம்ம சின்ன சின்னதாகவே போட்டுக்கலாம். வீட்டில் வந்து எண்ணெய் கம்மியாக வச்சு போடுறதுனால சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மறுபடியும் கட் பண்ணிடலாம் துண்டா. இதே மாதிரி ஒன்று போல் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதை அப்படியே நம்ம உருட்டிக்கலாம். கட் பண்ணதை நல்லா உருண்டையாக உருட்டிக்கிடுவோம். வச்சுருக்கோம். அதை நம்ம நம்ம நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கிறோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் மைதா மாவு போட்டு லேசாக அந்த மாதிரி நல்லா ரவுண்டாக அம்மி கொடுத்துருங்க. அம்மி கொடுத்துட்டு நல்லா பூரிக்கட்டையை வச்சு நல்லா நைஸாக தேய்ச்சிக்கலாம். நம்ம நல்லா இங்கிருந்து புரட்டி விட்டு நம்ம தேவையான சைஸ் என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம தேய்ச்சிக்கலாம். நம்ம வந்து சிறுசாக போட்டால் அந்த எண்ணெயில் வந்து போட்டு அந்த எண்ணெயை மோந்து ஊற்றுறதுக்கு நல்லா கொஞ்சம் சிறுசாக இருந்தால் தான் நமக்கு சரியாக இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் சிறுசாகவே போட்டுக்குவோம். அந்த மாதிரி தேய்ச்சி நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான கடாயி கொஞ்சம் பெருசாக போட்டு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கணும். முங்கி அது நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்காக எண்ணெய் வந்து சூடு பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஆவி பறக்கணும். அது நல்லா சூடாக இருக்கணும். பூரியை பொறுத்தளவில் நல்லா சூடாக இருந்தால் தான் நமக்கு போட்டோன்னு நல்லா உப்பி நல்லா வரும். நல்லா அப்படியேவும் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா சூடான பிறகு தான் போடணும். போட்டுட்டு நல்லா அப்படியேவும் நல்லா லேசாக அமுக்கி விடுங்க. இப்படி எண்ணெயை வந்து நல்லா மோந்து ஊற்றுங்க. அப்படியே நல்லா அந்த மாதிரி பெருசாக உப்பி வரும். உப்பி வந்தோடனே அப்படி எண்ணெய் ஊற்றிட்டே இருங்க. அந்த ஒரு சைடு நல்லா பொப்புன்னு வந்துருச்சு. அப்படியே இந்த பக்கம் திருப்பி விட்டுறலாம். அவ்வளோ அந்த லேஸ் அந்த அளவுக்கு ப்ரௌன் உடனே திருப்பி விட்டுறலாம். எண்ணெய் நமக்கு நல்லா சூடாக இருக்கனால அது உடனே நமக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம எடுத்துடலாம். சோலா பூரி சூப்பராக நல்லா உப்பி தயாராகிருச்சு.
இப்போ இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா மாவையும் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தேய்ச்சி போட்டு பொரிச்சு சூப்பராக எடுத்துக்கலாம். நார்மலாக கடைகளில் உள்ள சோழா பூரி பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் போடுறதுனால சின்ன பாத்திரமாக வச்சு சின்ன சின்னதாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக சூப்பராக நல்லா நல்லா பொஃப்புன்னு நல்லா அருமையாக தயாராகிருக்கு. இன்றைக்கி எனக்கு பிடிக்கும், அதனால் நான் கெட்டி சட்னி ரெடி பண்ண சொல்லியிருந்தேன். இதுக்கு நம்ம வந்து சன்னா மசாலா அந்த மாதிரி கொண்டக்கடலை அந்த மாதிரி இதை வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும்.
இதே மாதிரி ஒரு டேஸ்ட்டான பூரி செஞ்சு சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.